إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. رب زدني علما، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يسر ولا تعسر، إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பெரும் கருணையாளனுமாகிய ஏகநாயகன் அல்லாஹுவின் நாமத்தை போற்றி புகழ்ந்தவனாய் இன்றைய ஜுமாவில் என்னுடைய உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, அல்லாஹுவின் அடியார்களே, உரை ஆரம்பிப்பதற்கு முன்னால் ஒரு சிறிய அறிவிப்பு. கொஞ்சம் முன்னால நகர்ந்து வரலாம், நிறைய இடங்கள் கேப்பாக இடைவெளியாக இருக்கிறது. நபி அவர்கள் ஜுமாவினுடைய சுன்னாவை சொல்லித் தந்தார்கள். யார் ஒருவர் பள்ளிவாசலுக்கு வருகிறாரோ அவர் முதல் சஃப்பை தேர்ந்தெடுத்துக் கொள்ளட்டும் அல்லது முன்னால் நெருங்கி அமரட்டும், அல்லாஹும் அவனுடைய அருளை கொண்டு அவரிடத்திலே நெருங்கி வருகிறான். யார் சஃப்பை பின்னால் தேர்ந்தெடுத்துக் கொள்கிறாரோ அல்லாஹும் அவனுடைய அருளை விட்டு அந்த அடியானை பின்னால் தள்ளி விடுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை உங்களுக்கும் எனக்கும் நினைவூட்டியவனாக இன்றைய உரைக்குள் நான் செல்கிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, அல்லாஹ் அடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கெல்லாம் ஹிதாயத்தை கொடுத்து இஸ்லாமிய மார்க்கத்தில் முஸ்லிமாக வாழ்வதற்குண்டான பாக்கியத்தை நமக்கு தந்திருக்கிறான். இப்படி முஸ்லிமாக வாழக்கூடிய நாம் இந்த தீனுக்காக நம்முடைய பங்களிப்பு நாம் என்ன செய்திருக்கிறோம் என்பதை நிச்சயமாக சிந்தித்து பார்க்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். நான் இந்த இஸ்லாத்திற்காக, இந்த தீனுக்காக என்னென்ன வேலைகளை நான் செய்திருக்கிறேன், என்னால் முடிந்த ஒரு விஷயத்தை நான் எதை இதற்காக கொடுத்திருக்கிறேன், நேரத்தையா அல்லது என்னுடைய செல்வத்தையா அல்லது என்னுடைய வாழ்க்கையில் எந்த கட்டத்தை இந்த தீனுக்காக பயனுள்ளதாக நான் ஆக்கியிருக்கிறேன் என்பதை குறித்து சிந்தித்து பார்க்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யூதர்களை குறித்து நமக்கு சொல்லி காட்டுகிறான். யூதர்கள் எத்தகையவர்கள்? அவர்கள் உள்ளத்தால் மிகவும் இறுக்கமானவர்கள். சும்ம கசத்து குலூபுக்கும் மின் பஅதி தாலிக ஃபஹிய கல் ஹிஜாரத்தி அவ் அசத்து கசுவா. அவருடைய உள்ளங்கள் பாறைகளை போன்று இறுகிவிட்டது என்று அல்லாஹ் சொல்கிறான். மேலும் அல்லாஹ் சொல்கிறான், இல்லை இல்லை, இவர்கள் பாறைகளை விட மோசமானவர்கள். ஏன்? சில பாறைகள் பிளந்து அதிலிருந்து நீர் வடிவதை நீங்கள் பார்க்கிறீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். சில பாறைகள் அல்லாஹினுடைய அச்சத்தினால் மேட்டிலிருந்து உருண்டு விழுகிறது என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பாறைகள் அல்லாஹுவிற்கு அச்சப்படுவதாக, அல்லாஹுவிற்கு கீழ்ப்படிவதாக, அல்லாஹுவிற்கு கட்டுப்படுவதாக திருமறை குர்ஆனிலே அனைத்து படைப்புகளை குறித்தும் நமக்கு சொல்லி காட்டுகிறான். பாறைகள் அல்லாஹுவிற்கு பயப்படுகிறது. யுஸப்பிஹு லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாத்தி வ மா ஃபில் அர்த். குர்ஆனிலே அல்லாஹ் பேசுகிறான், வானங்களும் வானங்களில் உள்ளவையும் பூமியும் பூமியில் உள்ளவையும் யுஸப்பிஹு லில்லாஹ், அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். அனைத்து படைப்புகளும் அல்லாஹுவிற்கு கீழ்ப்படிந்து நடக்கிறது, அல்லாஹுவிற்கு கட்டுப்படுகிறது. குறிப்பாக அல்லாஹ் என்றால் யார்? அவன்தான் வணக்கத்திற்கு தகுதியானவனா? அவன் எத்தகையவன்? அவனுடைய சிஃபத்து என்ன? நமக்கு மாத்திரமல்ல, அனைத்து படைப்புகளுக்கும் அதை குறித்து தெரியும் என்று திருமறை குர்ஆன் நம்மிடத்திலே மிக தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகிறது. மேலும் அல்லாஹ் சொல்கிறான், எந்த அளவிற்கு மற்ற உயிரினங்களுக்கு அல்லாஹுவை குறித்து தெரியும் என்றால், அது கீழ்ப்படிந்து நடக்கிறது என்றால், ஹுதைபியாவினுடைய உடன்படிக்கை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலிருந்து மக்களை திரட்டி கொண்டு மக்காவிற்கு உம்ராவிற்காக செல்கிறார்கள். அப்படி உம்ராவிற்காக செல்லக்கூடிய நேரம் அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் ஒரு வழியிலே தடுக்கப்படுகிறார்கள். எதிரிகளால் தடுக்கப்படக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒட்டகமான கசுவா என்ற ஒட்டகம் ஒரு இடத்திலே முரண்டு பிடித்து அமர்கிறது. சஹாபாக்கள் அந்த ஒட்டகத்தை எழுப்புவதற்கு உசுப்பேற்றுகிறார்கள். அந்த ஒட்டகம் எழ மறுக்கிறது. யா ரசூலல்லாஹ், கசுவா முரண்டு பிடிக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கசுவாவிற்கு முரண்டு பிடிக்கக்கூடிய குணம் கிடையாது. ரப்புதான் அந்த கசுவாவை இந்த இடத்தில் அமர்த்திருக்கிறான். மக்காவை நோக்கி எழுப்பினால் அந்த ஒட்டகம் எழ மறுக்கிறது, வேறு திசையை நோக்கி எழுப்பினால் அந்த ஒட்டகம் எழுகிறது. அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொன்னார்கள், யானை படையை எந்த ரப்பு தடுத்து நிறுத்தினானோ, ஆபிரகாம் யானைப்படையை திரட்டி கொண்டு வந்து கஅபாவை இடிக்க வந்தானா இல்லையா? அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல் அலம் யஜ்அல் கைதஹும் ஃபீ தத்லீல் வ அர்ஸல இலைஹிம் தய்ரன் அபாபீல் தர்மீஹிம் பிஹிஜாரத்தின் மின் சிஜ்ஜீல் ஃபஜஅலஹும் கஅஸ்ஃபின் மஅகூல். இதில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான், யானை படை ஒன்று வந்தது, அல்லாஹ் அதை தடுத்தான். அபாபில் பறவையை கொண்டு சூடேற்றப்பட்ட கற்களால் அந்த யானை படையை அல்லாஹ் அடித்து துரத்தினான், விரட்டி அனுப்பினான். அவர்கள் மென்று உமிழப்பட்ட வைக்கோல்களை போன்று மாற்றப்பட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்லித் தருகிறானே. கொஞ்சம் இந்த அத்தியாயத்தை யோசித்து பாருங்கள். நபி அவர்கள் சொல்கிறார்கள், இந்த கசுவாவை அல்லாஹுதான் இந்த இடத்தில் அமர்த்தினான். எப்படி யானை படையை ரப்பு நிறுத்தினானோ, யானைகள் கஅபாவை இடிப்பதற்கு முன்னே வர மறுத்தது, அல்லாஹிற்கு கட்டுப்பட்டது. அபாபில் பறவை கஅபாவை பாதுகாப்பதற்காக போர்ப்படையாக பணியாற்றியது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். கசுவா அல்லாஹ்விற்கு கீழ்ப்படுகிறது, அதே போன்று யானைகள் அல்லாஹ்விற்கு கீழ்ப்படுகிறது. அபாபில் பறவை இந்த இஸ்லாத்திற்காக பணியாற்றி இருக்கிறது என்றால் சகோதரர்களை, எந்த பறவைகளை குறித்து, மிருகங்களை குறித்து, உயிரற்ற பாறைகளை குறித்து பார்க்கிறோமோ, இவைகள் எதற்குமே நாளை மறுமையில் விசாரணை கிடையாது சகோதரர்கள். இதற்கு சொர்க்கம் நரகங்கள் கிடையாது. ஆனால் இவைகளும் கூட அல்லாஹினுடைய பாதையில் தங்களால் முடிந்த பங்களிப்புகளை செய்திருக்கிறது என்றால் நாம் என்ன பங்களிப்பை இதுவரை செய்திருக்கிறோம் என்பதை கொஞ்சம் நாம் யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். இவைகள் அனைத்திற்குமே அல்லாஹுவை குறித்து தெரியும் சகோதரர்கள். அல்லாஹ் திருமறை குரானிலே சொல்லி காட்டுகிறான், அல்லாஹுவிற்கு பிள்ளைகள் இருக்கிறது என்று கிறிஸ்தவர்கள் சொல்கிறார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹினுடைய பிள்ளைகள் என்று சொல்கிறார்கள். உசைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹினுடைய பிள்ளைகள் என்று யூதர்களும், ஈசா அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹினுடைய பிள்ளைகள் என்று கிறிஸ்தவர்களும், மலக்குமார்கள் அல்லாஹினுடைய பெண் குழந்தைகள் என்று யூத கிறிஸ்தவர்களும் இன்று வரை வணங்கப்பட்டுக் கொண்டு வணக்கத்திற்குரியவர்களாக அவர்களை மாற்றி இருக்கிறார்கள். இதை குறித்து அல்லாஹ் திருமறை குரானிலே சொல்லி காட்டுகிறான். இவர்கள் சொல்லக்கூடிய இந்த பழிச்சொல்லை கேட்டு வானங்களும் பூமிகளும் மலைகளும் வெடித்து சிதற பார்க்கிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். வானங்களும் பூமியும் வெடித்து சிதற பார்க்கிறதா? அல்லாஹுவிற்கு பிள்ளை கற்பிக்கிறார்களே இந்த அநியாயக்காரர்கள், அல்லாஹுவிற்கு பிள்ளை என்ற பழிச்சொல்லை சொல்கிறார்களே என்று அவைகள் வெடித்து சிதற பார்க்கிறது. எம்முடைய கட்டளையின் காரணமாக அது சாந்தமாக இருக்கிறது என்று திருமறை குரானிலே அல்லாஹ் சொல்கிறான் என்றால் சகோதரர்களே, அல்லாஹுவிற்கு பிள்ளை இருக்கிறது, அல்லாஹினுடைய ஸ்தானத்திலே ஒருவரை கொண்டு வந்து வைத்தால் வானங்களும் பூமிகளுக்கும் கூட கோபம் வரும் என்றால் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் சகோதரர்களே? கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் அப்துல்லா அனுப்பி கொண்டிருக்கிறார். நிலைமை எங்கு போய் நிற்கிறது தெரியுமா? விநாயகர் சதுர்த்திக்கு சிலை வைக்கப்படுகிறது. அது அவர்களுடைய கடவுள் நம்பிக்கையாக, அவர்களுடைய சடங்குகளாக பிரமதத்தவர்கள் செய்கிறார்கள். சரி, முஸ்லிம்கள் விநாயகர் சதுர்த்திக்கு பூஜை செய்வதற்கு பொருள் கொடுக்கக்கூடிய காட்சி பார்க்கவில்லையா சமீப நாட்களில்? நாங்கள் எல்லாம் சமத்துவமாக நிற்கிறோம். என்ன காரணமா? நாங்கள் விநாயகர் சதுர்த்தியை ஏறத்தாழ இருபத்தி மூன்று ஆண்டுகளாக முஸ்லிம்களும் இந்துக்களும் சேர்ந்து கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இதுவா சகோதரர்களே சமத்துவம்?
ஒரு சிலையை வணங்குவதை குறித்து சகோதரா உங்களுக்கும் எனக்கும் எந்த விதத்திலும் எப்படியும் கவலை இல்லை. அல்லாஹ்விற்கு பிள்ளை உண்டா, அல்லாஹ்விற்கு இணை தெய்வங்களா, எதை குறித்தும் கவலைப்படாதவர்களாக இருக்கிறோம். ஆனால் வானங்களும் பூமியும் கோபப்பட்டு வெடித்து சிதற பார்க்கிறது. அவர்களுக்கு கொடுத்த பணியின் காரணமாக, எம்முடைய கட்டளையின் காரணமாக அது அமைதியாக இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள், சூரியனை கொண்டுதான் விவசாயம் நடக்கிறது, பொங்கல் திருவாழ்த்துக்கள், முஸ்லிம்கள் பரப்பக்கூடிய காட்சிகள், விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நடக்கிறது, முஸ்லிம் சேர்ந்து கூத்தாடி கொண்டு முன்னே செல்கிறான். சகோதரர், எங்கு சென்று சொல்வது சகோதரர் அநியாயங்களை? ஷிர்கை குறித்து போதுமான அறிவு முஸ்லிம்களுக்கு இன்னும் ஏற்படவில்லை என்பது இது நமக்கு காட்டித் தரவில்லையா? உஹது போர்க்களம் பல படிப்பினைகளை சொல்லக்கூடிய ஒரு போர்க்களம். உஹது போர்க்களத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கடவாய் பற்கள் வெட்டப்படுகிறது, வாய் வெட்டப்படுகிறது, மூர்ச்சையாகி விழுகிறார்கள். அந்த சபையில் ஒரு செய்தி பரப்பப்படுகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விட்டார்கள் என்ற ஒரு செய்தி பரப்பப்படுகிறது. எதிரி அணியில் இருந்த அபூ சுஃபியான் அவர்கள் இன்னும் இஸ்லாத்தை தழுவவில்லை. அவர் ஃபத்தஹே மக்காவில் தான் இஸ்லாத்தை தழுவுகிறார். அவர் அப்பொழுது காஃபிராக இருந்தார், முஷ்ரிக்காக இருந்தார். அவர் இப்பொழுது சப்தம் எழுப்புகிறார், உங்களில் யாரேனும் உயிரோடு இருக்கிறீர்களா என்று சப்தம் எழுப்புகிறார். முகமதே, நீங்கள் உயிரோடு இருக்கிறீர்களா என்று கேட்கிறார். அபூபக்கரே, நீங்கள் உயிரோடு இருக்கிறீர்களா என்று சப்தம் எழுப்புகிறார். உமரே, நீங்கள் உயிரோடு இருக்கிறீர்களா என்று சப்தம் எழுப்புகிறார். எங்களுடைய லாத்தும் உஸ்ஸாவும் எங்களை கண்ணியப்படுத்தி விட்டார்கள், நீங்கள் சொல்லக்கூடிய ரப்போ உங்களை இழிவடைய செய்து விட்டார் என்று அபூ சுஃபியான் அவர்கள் குரல் எழுப்புகிறார். வாய் வெட்டப்பட்டு ரத்தம் வெளியேறி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், உமரே, இதற்கு நீங்கள் தக்க பதிலடி கொடுக்க கூடாதா என்று கேட்டார்கள். தங்களை பற்றி அபூ சுஃபியான் பேசும்பொழுது அமைதியாக இருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை பற்றி பேசும் பொழுதும் உமர் ரலியல்லாஹு அவர்களை பற்றி தங்களுடைய தோழர்களை பற்றியும் தன்னை பற்றியும் பேசும் பொழுது அமைதியாக இருந்த நபி அவர்கள் அல்லாஹுவை பற்றி பேசும் பொழுது சொன்னார்கள், உமரே, நீங்கள் இதற்கு பதில் சொல்லக்கூடாதா? உரத்த சப்தத்தில் உமர் ரலியல்லாஹு அவர்கள் சப்தம் எழுப்பினார்கள். அபூ சுஃபியான், கேட்டுக்கொள்ளுங்கள், எங்களுடைய தூதர் உயிரோடு தான் இருக்கிறார், அபூபக்கர் அவருக்கு பாதுகாப்பாக இருக்கிறார், அவரும் உயிரோடு தான் இருக்கிறார், நபியை சுற்றி நிற்கிறோம் நாங்கள், உமரும் உயிரோடு தான் இருக்கிறார், எங்களுடைய ரப்பு எங்களை கண்ணியப்படுத்தி விட்டான் என்று போர்க்களத்திலும் கூட அல்லாஹுவை கேலி செய்யப்படுவதை விரும்பாதவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சஹாபாக்கள். ஆனால் இன்று என்ன செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது சகோதரர்? எந்த ஆண்டும் இல்லாத அளவிற்கு மீளாத திருவிழாக்கள் இந்த ஆண்டு மிக விமர்சையாக நடத்தப்பட்டிருக்கிறது. பார்க்கவில்லையா நீங்கள் எல்லாம் இணையதளத்தில்? ஒரு இடத்திலாவது பதில் சொல்லக்கூடிய அளவிற்கு நாம் இருந்திருக்கிறோமா? நமக்கு எதற்கு வாய் வம்பு?
எதற்குமே வாய் திறக்க மாட்டார், சாப்பிடுவதற்கு மாத்திரம்தான் வாய் திறப்பார். ரப்பு கேலி செய்யப்படுகிறான், அவருக்கு கவலையே கிடையாது. மார்க்கம் கேலி செய்யப்படுகிறது, கூத்தடிக்கப்படுகிறது மார்க்கத்தின் பெயரால், எதை பற்றியும் கவலை கிடையாது. காலையில் எழுந்திருப்போம், சாப்பிடுவோம், கடைக்கு செல்வோம், கடையை திறப்போம், வியாபாரம் செய்வோம், மீண்டும் வருவோம், சாப்பிடுவோம். கழுதைகளை விட மோசமான வாழ்க்கை சகோதரர்கள். ஏன் அல்லாஹ் சொல்கிறான் யூதர்களை குறித்து, இவர்கள் கழுதைகளை போன்றவர்கள். ஏன்? கழுதையின் மீது எதை வைத்தாலும் அது சுமக்கும், பணமூட்டையை வைத்தாலும் சுமக்கும், குப்பையை தூக்கி வைத்தாலும் சுமக்கும். பொருளுடைய மதிப்பு அதற்கு தெரியாது. அது போன்றுதான் இந்த யூதர்கள் பல வேதங்கள் அவர்களுக்கு வந்தும் கூட கழுதையை போன்று இருக்கிறார்கள். சொல்லிவிட்டு அல்லாஹ் கமாண்டு சொல்கிறான், இல்லை இல்லை, கழுதைகளை விட மோசமானவர்கள். ஏன்? கழுதை தனக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை சரியாக செய்கிறது, ஆனால் இவர்கள் அதை விட மோசமானவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். எத்துணை இடத்திலே அல்லாஹுவை வசனங்கள் கேலி செய்யப்படுகிறது. சமீபத்தில் ஒரு வீடியோ ஒன்று இணையதளத்தில் பரவியது. என்னவாம், ஒரு தௌஹீதுவாதி ஒருவரிடத்திலே சென்று, ஒரு ஹஸ்ரத் இடத்திலே சென்று கேட்டாராம், ஏங்க நீங்கள் அப்துல் காதர் ஜீலானி அவர்களை நீங்கள் அழைக்கிறீர்கள் என்று கேட்டாராம். அதற்கு அவர் ஒரு உரையாக நகைச்சுவையாக பேசுகிறாராம். உடனே அவர் சொன்னாராம், அப்துல் காதர் ஜீலானியை அழைக்க கூடாதா, இங்கே வாருங்கள் என்று தௌஹீத்வாதியை கூப்பிட்டு கன்னத்திலே ஒரு அறை கொடுத்தாராம். உடனே அந்த தௌஹீத்வாதி அம்மா என்று கூப்பிட்டு விட்டாராம். உடனே அந்த ஹஸ்ரத் கேட்டாராம், நீங்கள் ஏன் அம்மா என்று கூப்பிட்டீர்கள், அல்லாஹ் என்று தானே கூப்பிட வேண்டும். அவர் சொன்னாராம், நான் என்னுடைய அம்மாவை நேசிக்கிறேன், அதனால் கூப்பிட்டு விட்டேன். நாங்களும் அப்துல் காதர் ஜீலானியை நேசிக்கிறோம், அதனால் கூப்பிடுகிறோம். எப்படி நாங்கள் மறைக்கிறோம் பார்த்தீர்களா? எப்படி ஒரு மோசமான பேச்சு சகோதரர்களே. அம்மா என்று அவர் கூப்பிட்டார், அவருடைய ஈமான், நான் எந்த இடத்திலிருந்து, எந்த பாஷையிலிருந்து, எந்த நிலையிலிருந்து எப்படி கூப்பிட்டாலும் என்னுடைய தாய் எனக்கு பதிலளிப்பார் என்ற நீயத்தோடு அவர் கூப்பிட்டால் அவர் முஷ்ரிக், அது மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அப்படி யாரும் கூப்பிடுவதில்லை. அடிபடும் பொழுதோ அம்மா என்று யதார்த்தமாக சொல்கிறோம். அப்படித்தான் அப்துல் காதர் ஜீலானி அவர்களை நீங்கள் அழைக்கிறீர்களா? யதார்த்தமாகத்தான் கூப்பிடுகிறீர்களா? இல்லையே. ஆயிரம் முறை நீங்கள் அழைத்தால் அந்த இடத்திற்கு அப்துல் காதர் ஜீலானி அவர்கள் வந்து பதில் அளிப்பார்கள் என்று மௌலூது கித்தாபுகளில், யாக்குத்துபாவினுடைய மௌலூது கித்தாபுகளில் எழுதி வைத்து படித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஷிர்க் இல்லையா? வஅன்னல் மசாஜித லில்லாஹி ஃபலா தத்உ மஅல்லாஹி அஹதா. பள்ளிவாசல்கள் அல்லாஹ்விற்குரியது, அந்த இடத்தில் அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் நீங்கள் துஆ செய்யாதீர்கள், அழைத்து பிரார்த்திக்காதீர்கள். குர்ஆனுடைய வசனம். அப்துல் காதர் ஜீலானி அவர்களை அழைத்து நீங்கள் பிரார்த்திப்பதில்லையா பள்ளிவாசலில்? ஏன் சகோதரர்களே நாம் யாரும் அதற்கு பதில் அளிப்பதில்லை? எப்படி நீங்கள் ஒரு இறந்த மனிதனை அழைக்கிறீர்கள்? அவர் ஆலமுல் பர்சகனுடைய உலகத்திற்கு சென்று விட்டார். ஒருவேளை உண்மையில் அவர் அவுலியாவாக இருந்தால் அவர் புதுமாப்பிள்ளையை போன்று தூங்கிக் கொண்டிருப்பார். அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா அல்லாஹ்விற்கு மரணம் என்பதே கிடையாது. நீங்கள் அழைக்கக்கூடிய அவுலியாக்கள் மௌத்தாகி விட்டார்கள். அதனால் தானே நீங்கள் கஃன் அணிவித்து கபருக்குள்ளே இருக்கிறீர்கள். இல்லை என்றால் நீங்கள் கொலை குற்றத்துக்கு ஆளானவர்கள் தானே. ஏவாப்பா, நீங்கள் கஃனை தலையில் சுற்றி அவருக்கு ஜனாசா தொழுகை நடத்தி கபருக்குள் நீங்கள் அடக்கியது அவர் மௌத்தாகி விட்டார் என்பதற்குத்தானே. அல்லாஹ் சொல்கிறான், எனக்கு மௌத் இல்லையப்பா, என்னை கூப்பிடுங்கள். எனக்கு சிறு தூக்கமோ பெரு தூக்கமோ கிடையாது. நீங்கள் அழைக்கக்கூடிய அவுலியாக்கள் உண்மையில் அவுலியாக்கள் என்றால் கபர்களில் புதுமா புதுமாப்பிள்ளையை போல தூங்கிக் கொண்டிருப்பார்கள். ஏன் அவர்களை அழைக்கிறீர்கள் என்று தெல்ல தெளிவாக எல்லா வீடுகளிலும் மாட்டப்பட்டிருக்கக்கூடிய ஆயத்துல் குர்சினுடைய முதல் வரியில் எல்லாம் பேசுகிறானே. ஏன் சகோதரர்களே அல்லாஹ்வை பற்றி நாம் பேசுவதில்லை? நமக்காக உணவு உடைகளை கொடுத்தும் நமக்காகவே இந்த துனியாவை படைத்து தாயினுடைய வயிற்றில் இருக்கும் பொழுதும் கூட வாயால் உணவு உண்ண முடியாது என்று தொப்புள் கொடி வழியாக நமக்கு உணவளித்தவன் நம்மை படைத்த ரப்பு. தாயினுடைய வயிற்றில் தாய் மறந்தாலும் தாயினுடைய ரத்தத்தை கொண்டு நமக்கு உணவளித்தவன் ரப்பு. வெளியே வந்தவுடன் உன்னால் மென்று மெழுங்க முடியாது, தாயினுடைய மார்பகத்தில் வேதனை உண்டாக்கி பிள்ளைக்கு பால் கொடு என்று சொன்னவன் ரப்பு. நமக்காகத்தான் துனியாவையே வசப்படுத்தி கொடுத்திருக்கிறேன் என்று சொன்னவன் ரப்பு. நமக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் மிக லேசாக, காற்றாக இருக்கட்டும், சூரியனாக இருக்கட்டும், மழையாக இருக்கட்டும், அனைத்தையும் வசப்படுத்தி கொடுத்தவனை கொஞ்சம் பேசலாமே சகோதரர். அவனுடைய தீனுக்காக கொஞ்சம் செயல்பாடு செய்யலாமே. எத்தனை பிதஅத்துகள் சர்வ சாதாரணமாக நிகழ்த்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. என்ன பங்களிப்பு செய்து கொண்டிருக்கிறோம் சகோதரர்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நம்மை விட பலவீனமானவர்கள் எத்தனை பேர்கள் இந்த தீனுக்காக உழைத்திருக்கிறார்கள் தெரியுமா? தௌஹீத் வந்து இன்று நம்முடைய கரங்களில் சேர்க்கப்பட்டிருக்கிறது. ஒயிட் காலர்களால் இல்லை சகோதரர்களே. நம்மை போன்ற அவர்களும் காலையில் எழுந்து சாப்பிட்டு கடைக்கு போய் கடையை திறந்து மாலையில் திரும்பவும் வீட்டுக்கு வந்து நமக்கே என் வம்பு உண்டு, நாம் உண்டு, நம்முடைய வேலை உண்டு என்று இருப்போம் என்றால் இன்று தௌஹீத் நம்முடைய கைகளில் வந்து கிடைத்திருக்குமா சகோதரர்? எத்தனை பேருடைய உயிர் தியாகங்கள் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் அம்ர் இப்னு ஜமூஹ் ரலியல்லாஹு அவர்கள் சகோதரரே, ஒரு கால் ஊனமான ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே பத்ர் போர்க்களத்தில் வந்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், எனக்கு நீங்கள் அனுமதி தாருங்கள், நான் போர்க்களத்திற்கு வர வேண்டும் என்று அனுமதி கேட்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இல்லை, அல்லாஹ் உங்களுக்கு சலுகைகளை தந்திருக்கிறான், உங்களுடைய கால் கொஞ்சம் ஊனமாக இருக்கிறது, நீங்கள் போர்க்களத்தில் எப்படி செயலாற்றுவீர்கள், அல்லாஹ் உங்களுக்கு கூலியை கொடுப்பான், செல்லுங்கள் என்று திருப்பி அனுப்பிவிட்டார். சரியாக அடுத்த ஆண்டு ஹிஜ்ரி மூன்று உஹது போர்க்களம் நடக்கிறது. மீண்டும் போர்க்களத்திற்கு வருகிறார். எத்தனையோ முனாஃபிக்குகள் புறமுதுகு காட்டி ஓடிய ஒரு போர்க்களம். முதலில் ஆயிரம் நபர்கள் மதீனாவிலிருந்து புறப்பட்டார்கள். வரக்கூடிய இடத்தில் மூவாயிரம் எதிரிகள் வருகிறார்கள் என்று சொன்னவுடன் அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல் என்ற முனாஃபிக்கினுடைய தலைமையின் கீழ் முன்னூறு நபர்கள் பின்வாங்கி ஓடினார்கள். அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்கிறார், அவர்கள் முனாஃபிக்குகள் என்று அடையாளப்படுத்துகிறார்.
வெறும் எழுநூறு நபர்கள் மூவாயிரம் பேரை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு போர். மீண்டும் அதே போர்க்களத்துக்கு வந்து நிற்கிறார் அம்ர் பின் ஜமூஹ் ரலியல்லாஹு அவர்கள். யா ரசூலல்லாஹ், எனக்கு அனுமதி தாருங்கள், நான் போரில் பங்கேற்க வேண்டும். எனக்கு நான்கு ஆண் பிள்ளைகள் உண்டோ, என்னுடைய பிள்ளைகள் என்னுடைய காலை காரணம் காட்டி என்னை போருக்கு செல்லாமல் தடுக்கிறார்கள், என்னால் இயன்றதை நான் செய்ய வேண்டும், எனக்கு அனுமதி தாருங்கள். நபி அவர்கள் மீண்டும் சொன்னார்கள், உங்களுக்கு சலுகை உண்டு. அவர் கேட்கிறார், நானும் சொர்க்கத்தை சுவைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன், யா ரசூலல்லாஹ் எனக்கு அனுமதி தாருங்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், போரில் பங்கேறுங்கள். அவர் மீண்டும் கேட்கிறார், போரில் கொல்லப்பட்டால் யா ரசூலல்லாஹ் எனக்கு சொர்க்கம் கிடைக்குமா? நபி அவர்கள் சொன்னார்கள், ஆம், சொர்க்கம் கிடைக்கும். மீண்டும் நபியினிடத்தில் வருகிறார், இதே ஊனமான காலோடு தான் சொர்க்கத்தில் நுழைவேனா? நபி அவர்கள் சொன்னார்கள், இல்லை, உங்களுடைய இரண்டு கால்களும் சரிப்படுத்தப்பட்ட நிலையில் நீங்கள் சொர்க்கத்தில் இருப்பீர்கள். போர்க்களத்திற்கு சென்று ஷஹீதானார் சகோதரர். என்னென்ன காரணம் சொல்கிறோம் ஒரு தஅவா பணிக்கு வராமல் இருப்பதற்கு? பாய், எனக்கு அந்த வேலைகள் இருக்கு பாய், எனக்கு காலெல்லாம் வலி பாய், அதனால வர முடியாது பாய், வீட்டு வேலை செய்யறதுக்கே சரியா இருக்கு. அல்லாஹ்வின் இடத்தில் என்ன பதிலை சொல்ல இருக்கிறோம் சகோதரர்? அம்ர் பின் ஜமூஹ் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு பக்கம் நிறுத்தி, அல்லாஹ் ஒரு பக்கம் நம்மை நிறுத்தி, எனப்பா நான்கு பிள்ளைக்கு தந்தை, ஒரு கால் ஊனம், அவர் ஆற்றிய பங்களிப்பு என்ன, உன்னுடைய பங்களிப்பு என்ன என்று கேட்டால் என்ன பதிலை வைத்திருக்கிறோம் சகோதரர்? போர்க்களத்திற்கு வந்து ஒரு கால் ஊனமானவர் வாளை தூக்கி போரிட்டு ஷஹீதானார். அவர்களுடைய ஆசையெல்லாம் என்னுடைய பங்களிப்பு இந்த மார்க்கத்திற்கு ஏதாவது ஒன்றை நான் செய்ய வேண்டும். அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹுடைய வரலாறு கொஞ்சம் எடுத்து படித்து பாருங்களேன். மயிர் கூச்சலிடும் கைகளில் எல்லாம் இரண்டு கண்களும் தெரியாத ஒரு சஹாபி, ஆனால் அவர் ஒரு காரி. அவருக்கு கண்கள் தெரியாது, ஆனால் குர்ஆன் ஓத தெரியும். நம்மில் எத்துணை பேர்கள் கண்கள் இருந்தும் குருடர்களாக இருக்கிறோம் சகோதரர். குர்ஆனை பார்ப்பதற்கோ ஹதீஸை பார்ப்பதற்கோ நல்லவற்றை பார்ப்பதற்கோ நேரமே கிடையாது சகோதரர்களே. ஒரு நாளைக்கு பனிரெண்டு மணி நேரங்கள் மொபைலை பார்ப்பதற்கு நேரம் செலவழிக்கக்கூடிய நாம் எத்துணை பேர்கள் குர்ஆனை மனனம் செய்வதற்கு பார்வைகளை பயன்படுத்துகிறோம். இரண்டு பார்வைகளும் கிடையாது. ஆனால் குர்ஆன் ஓத தெரியும், முழு குர்ஆனையும் மனனம் செய்த ஒரு காரி அவர். இரண்டு கண்களும் தெரியாது, ஆனால் மக்காவிலிருந்து மதினா வரை ஏறத்தாழ நானூத்தி ஐம்பது சொச்சம் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு நடைபயணமாக ஹிஜ்ரத்தை மேற்கொண்ட ஒரு சஹாபி. இரண்டு கண்களும் தெரியாது, ஒட்டுமொத்த மதீனாவையும் இஸ்லாத்தின் பக்கம் அழைத்து வருவதற்கு அவருடைய பங்களிப்பு ஒரு மிகச்சிறந்த பங்களிப்பு. இரண்டு கண்களும் தெரியாது, எல்லா போருக்கும் நபியினிடத்தில் வந்து அனுமதி கேட்டிருக்கிறார்கள். யா ரசூலல்லாஹ், அனுமதி கொடுங்கள், நான் போர்க்களத்திற்கு வர வேண்டும். நபி அவர்கள் சொன்னார்கள், இல்லை, உங்களுக்கு சலுகை உண்டு, நான் உங்களிடத்தில் ஒன்றை எதிர்பார்க்கிறேன். என்ன யா ரசூலல்லாஹ்? நாங்கள் மதீனாவில் இருக்க மாட்டோம், நாங்கள் அனைவரும் போர்க்களத்திற்கு சென்று விடுவோம், ஆனால் மஸ்ஜிதுன் நபவி இருக்கும் அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் அவர்களே, நான் தொழ வைத்த இடத்தில் நீங்கள் தொழ வைக்க உங்களுக்கு விருப்பம் இல்லையா? நீங்களும் போருக்கு வந்து விட்டால் யார் தொழுகை நடத்துவார்கள்? நீங்கள் இமாமாக நில்லுங்கள் என்று சொல்லி அப்படியே அமர்த்தி அமர்த்தி வைத்த சஹாபி.
அல்லாஹ்வுடைய ரசூல் அவருடைய மரணம், அதன் பிறகு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய மரணம், அதன் பிறகு ஹிஜ்ரி பதினான்கு உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலம். இந்த உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்தில் இதே அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அவர்கள் கலீஃபாவின் இடத்தில் வருகிறார்கள். உமர் அவர்களே, போரில் பங்கேற்பதற்கு நாங்கள் எனக்கு அனுமதி தாருங்கள். அவர் மீண்டும் சொல்கிறார், உங்களுக்கு தான் சலுகை உண்டு. இல்லை, எனக்கு ஒரு ஆசை இருக்கிறது, போரில் பங்கேற்று என்னுடைய உடல் இந்த மண்ணில் அல்லாஹ்விற்காக விழ வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். சகோதரர்களே, காதிசியா போர், போர்க்களத்திலே கொடியை பிடித்துக் கொண்டு கண் தெரியாத ஒரு சஹாபி, எதிரி எங்கிருந்து வெட்டுவான், எப்படி வெட்டுவான், எதை குறித்தும் கவலை இல்லை, இந்த தீனுக்கு என்னுடைய பங்களிப்பு என்ன என்பதை யோசித்தார்கள். என்ன செய்து கொண்டிருக்கிறோம் சகோதரர்? கண் தெரியாது முழு குர்ஆன் மனனம், கண் தெரியாது இமாமத்து செய்ய தெரியும், கண் தெரியாது சந்தையில் நின்று குர்ஆனுடைய வசனங்களை எல்லா மதீனாவினுடைய வீதிகளிலும் சப்தமிட்டு ஓதக்கூடிய ஒரு சஹாபி. பல சஹாபாக்கள் இஸ்லாத்திற்கு வருவதற்கு காரணமாக இருந்த ஒரு சஹாபி. கண் தெரியவில்லை என்று காரணத்தை சொல்லி ஒதுங்கி இருக்கலாம். அவருடைய மரணம் எப்படி இருந்தது தெரியுமா? ரப்புக்காக போர்க்களத்தில் நின்று துண்டு துண்டாக வெட்டப்படக்கூடிய அளவிற்கு போர்க்களத்திலே ஷஹீதாக்கப்பட்டார். என்ன காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம் சகோதரர்களே? இஸ்லாத்திற்காக என்ன துரும்பை இதுவரை கேட்டிருக்கிறோம்? அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்களுடைய மீலாது விழா இந்த ஆண்டு மிக விமர்சையாக அவர்கள் நடத்துகிறார்கள் என்றால் நீங்கள் கருதிவிட வேண்டாம், தௌஹீதினுடைய பிரச்சாரம் எல்லா முக்கு மூலைகளுக்கும் சென்று விட்டது என்று சொல்லி ஓய்வெடுக்கக்கூடிய காலம் அல்ல சகோதரர்களே. கண்களுக்கு நேராக ஒரு பிதஅத்து நடக்கக்கூடிய நேரம், இஸ்லாமிய மார்க்கம் சிதைக்கப்படக்கூடிய நேரம், எந்த பங்களிப்பும் செய்யாமல் இருக்கிறோமே. ஏதாவது ஒரு வழியில் பங்களிப்பு செய்யலாமே சகோதரர்களே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுன் நபவியில் ஜுமாவினுடைய உரை நிகழ்த்துகிறார்கள். முதலில் மிம்பர் எப்படி இருந்தது தெரியுமா? பேரித்த மரத்தை வெட்டி அதன் மீது ஏறி நின்று நபி அவர்கள் உரை நிகழ்த்துவார்கள். ஒரு அன்சாரி பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வருகிறார். யா ரசூலல்லாஹ், நீங்கள் அதில் சிரமப்பட்டு நிற்பதை நான் பார்க்கிறேன். யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு நான் ஒரு மிம்பர் படி செய்து தரட்டுமா? ஒரு பெண்மணி, அவர் தச்சு வேலை செய்யக்கூடிய ஒரு பெண்மணி, ஒரு மிம்பரை செய்து இஸ்லாத்தில் முதல் முதலாக போடப்பட்ட மிம்பர் ஒரு பெண்மணியினுடைய பங்களிப்பு செய்து கொடுத்த அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஏறி பயான் செய்வதை பார்த்து ரசித்த பெண்மணிகள். சகோதரிகளே, ஜுமாவிற்கு எத்தனையோ சகோதரிகள் வந்திருப்பீர்கள். வெறும் ஆண்களுடைய பங்களிப்பு அல்ல, எத்தனையோ சஹாபிய பெண்மணிகள் இந்த தீனுக்காக தன்னுடைய கணவனை இழந்து இறுதி வரை வாழ்ந்து மடிந்திருக்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய தஅவாவிற்கு எத்தனை முறை உதவி செய்திருக்கிறார்கள். அஸ்மா பின்த் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹுடைய சகோதரி. கொஞ்சம் எடுத்து படித்து பாருங்களேன்.
இரண்டு கச்சையுடையவள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அழைக்கப்பட்ட அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சௌரு குகையில் இருக்கக்கூடிய நேரம் அங்குதான் இருக்கிறார்கள், எதிரிகள் துரத்துகிறார்கள் என்று சொல்லி தன்னுடைய இடுப்பு கச்சையை எடுத்து இரண்டாக கிழித்து ஒரு துணியை இடுப்பில் கட்டி இன்னொரு துணியில் உணவை கட்டி கொண்டு மிக நீண்ட தூரம் நடந்து நபிக்கு உணவளித்தவர். அதனால் நபி அவர்கள் சொன்னார்கள், இரண்டு கச்சை துணியுடையவள் இவள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மார்க்கத்திற்காக அவர்கள் ஆற்றிய பங்களிப்பு. நிறை மாத கர்ப்பிணி சகோதரி, எல்லாருமே சகோதரியை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நிறை மாத கர்ப்பிணி மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை, மக்காவிலிருந்து மதினா வரை நிறை மாத கர்ப்பிணியாக வந்து சேர்ந்தவர் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். யூதர்கள் சொன்னார்கள், நாங்கள் உங்களுக்கு சூனியம் வைத்து விட்டோம், இதன் பிறகு உங்களுடைய தோழர்கள் யாருக்கும் ஆண் பிள்ளை பிறக்காது. அப்படி சொல்லக்கூடிய நேரத்தில் முதல் முதலில் ஒரு ஆண் பிள்ளையை பெற்றெடுத்தவர்கள் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அப்துல்லா பின் ஜுபைர் ரலியல்லாஹு அவர்களை பெற்றெடுத்தார்கள். நிறை மாத கர்ப்பிணி, நானூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு மேலாக தூரம். இவ்வளவு பங்களிப்பு அவர்களால் செய்ய முடியும் என்றால் நாம் என்ன பங்களிப்பு இந்த மார்க்கத்திற்காக செய்திருக்கிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று கூறிய நான் என்னுடைய முதல் உரை நான் நிறைவு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மால் இயன்ற பங்களிப்பை இந்த தீனுக்காக நாம் செய்தாக வேண்டும். சகோதரி, நமக்கு முன்னால் இருந்தவர்கள் எத்தனையோ உழைப்புகள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேலி செய்யப்பட்டார்கள். அவர்கள் உயிரோடு வாழக்கூடிய காலகட்டத்திலேயே சொன்னார்கள், அபூ ஹுரைரா கொஞ்சம் கூடும் குறைதலுமாக அவர் மனதில் தோன்றுவதெல்லாம் பேசுகிறார் என்று அவர் விமர்சிக்கப்பட்டார். இன்று வரை ஷியாக்களால் விமர்சிக்கப்படுகிறார். ஆனால் அவர் வாழும் பொழுதே சொன்னார், என்னை நீங்கள் விமர்சிக்கலாம், அதை குறித்து எனக்கு கவலை இல்லை, ரப்பினுடைய தீனை நிச்சயமாக நான் பரப்புவேன் என்று அவர் உரைத்தார். அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் சிறு பிள்ளைதான், அதிக ஹதீஸை அறிவித்திருக்கிறார். அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் சிறு பிள்ளைதான், அதிக ஹதீஸை அறிவித்திருக்கிறார். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நிறைய ஹதீஸ்களை அறிவித்த பெண்மணிகளுடைய கூட்டத்தில் இருக்கிறார்கள். இவ்வளவு உழைப்பு இன்று தீன் வந்து கையில் கிடைத்திருக்கிறது சகோதரர். இன்று சாதாரணமாக பிதஅத்துகள் அரங்கேற்றப்படுகிறது. இந்த பிதஅத்துகளுக்கு எதிராக நம்முடைய களப்பணி என்ன? முடிந்தது நம்மால் பொருளாதாரமா எல்லாருமே யோசிக்கிறது என்ன தெரியுமா? ரொம்ப பிரம்மாண்டமா யோசிக்கிறது இல்லைங்க. ரெண்டாவது இந்த கடை வேலை நடந்துகிட்டு இருக்கு, இன்ஷால்லா அந்த கடை மட்டும் செட் ஆகி முடிஞ்சிருச்சுன்னா அடுத்தது தீனுக்காக நான் அர்ப்பணிச்சிட வேண்டியதுதான். நடக்கும்னு நினைக்கிறீங்க? கபரு குழிக்கு போற வரைக்கும் நடக்காது. அடுத்தது இல்லைங்க, பிள்ளைக்கு ஒரு நிக்கா இருக்கு, அதை எப்படி அதை கரை செத்தா அடுத்தது பள்ளிவாசலோட கதியில் இருக்க வேண்டியதாங்க. நடக்காது சகோதரர்களே. ஷைத்தான் இப்படித்தான் மாறி மாறி நம்மை அழைத்துக் கொண்டே செல்வான். அந்த இடம் மட்டும் வித்துருச்சுன்னா இன்ஷால்லா ஒரு பெரிய தொகையை பள்ளிவாசலுக்கு கொடுத்துடலாம். நீயத்துக்கு கூலி உண்டு, யாரையும் குறை சொல்லவில்லை. ஆனால் இப்பொழுது என்ன இருக்கிறதோ அதை கொடுத்து ஏதாவது ஒரு பங்களிப்பை செய்யுங்கள். எப்படி அன்சாரி பெண்மணி ஒரு மிம்பர் படியை செய்து நபி அவர்களுக்கு கொடுத்தார்களோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு மூதாட்டி இருந்தார். அவர் வரலாற்றிலே ஹதீஸ்களில் பதிவு செய்யப்படுகிறார். நாங்கள் ஜுமாவினுடைய நாள் எப்பொழுது வரும் என்று காத்துக் கொண்டிருப்போம். ஏன்? ஒரு மூதாட்டி எங்களிடத்தில் இருந்தார். அவர் கரை ஓரத்தில் வடிய விளையக்கூடிய ஒரு கீரையை கொண்டு வந்து அதை வைத்து தண்ணீரை ஊற்றி வார்கோதுமையை போட்டு ஒரு கஞ்சியை போன்று எங்களுக்கு ஆக்கி கொடுப்பார். நாங்களோ பசி பட்டினியாக இருந்தோம். மிக சந்தோஷமாக அவரிடத்தில் சென்று நாங்கள் உணவருந்தோம். ஒரு மூதாட்டி செய்த பங்களிப்பு. ஜுமாவிற்கு வருகிறார்கள் பசியோடு சஹாபாக்கள். இருக்கிறது வெறும் கீரை தான், வேண்டாம், நல்ல கறி கிடைச்ச பிறகு சமைக்கலாம். இல்லை சகோதரர்களே, இருப்பதை கொண்டு விருந்தளித்தார்கள். ஹதீஸில் பதிவு செய்யப்படுகிறார் என்றால் இருப்பதை கொண்டு உதவி செய்யலாம் சகோதரர். கொஞ்சம் நேரத்தை இந்த தீனுக்காக நீங்கள் செலுத்துங்கள். தஅவா பணிக்காக வாருங்கள் சகோதரர்களே. நாம் இருக்கக்கூடிய பகுதிகளில் அப்பாவி முஸ்லிம்கள் இன்னும் ஷிர்கில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஷஹீதாக்கப்பட்டவர்களை குறித்து குர்ஆன் பேசுகிறது. அல்லாஹ் கேட்கிறான், அனைத்தும் உங்களுக்கு போதுமானதா? ஷஹீதுகள் என்ன சொல்வார்கள் தெரியுமா? ரப்பே, மீண்டும் துனியாவுக்கு எங்களை அனுப்பு. என்ன செய்ய போகிறோம்? நாங்கள் மக்களிடத்தில் சொல்வோம், அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டால் மிகப்பெரிய அந்தஸ்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்று மக்களை குறித்து அப்பொழுதும் கவலைப்பட்டிருக்கிறார்கள் நமக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் என்றால் நாமும் கொஞ்சம் கவலைப்படுவோம். வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை மாபெரும் ஒரு பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கிறது. பொதுக்கூட்டத்திற்கு மிகப்பெரிய பொருட்செலவு ஏற்பட இருக்கிறது சகோதரர்களே. அனைத்து சகோதரர்களும் உங்களுடைய பொருளாலும் உடலாலும் வந்த அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டும். நாமும் இந்த தீனுக்காக நம்மால் முடிந்த பங்களிப்பை செலுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்தவனாக இந்த ஜுமாவினுடைய உரை நான் நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.